சமூக நீதி போராளி, மக்கள் காவலர், தர்மபுரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக அடித்தளத்தை வகுத்தவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜி.கே. மணி அவர்களே, மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு வெங்கடேஸ்வரன் அவர்களே, மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு அரசாங்கம் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரிமோகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுசாமி அவர்களே, பாதாளத்தில் இருக்கின்ற சமுதாயங்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் ஐயா அவர்கள் கட்சியை தொடங்கினார். 35 ஆண்டுகள் ஆகியும் அந்த இலக்கை நாம் அடைந்திருக்கிறோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஐயா அவர்கள் அந்த காலத்திலே எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தார், பிறகு கலைஞர் அவர்களை சந்தித்தார், பிறகு அன்று பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களை, அன்றைய ஆளுநர் PC Alexander போன்றவர்களை எல்லாம் சந்தித்த பிறகும் இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு கொடுக்க மனமில்லை. அந்த நோக்கத்தில் ஏன் நான் கட்சி தொடங்கணும், கட்சி தொடங்கி அதிகாரத்துக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு அல்ல சமூக நீதி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த கட்சியை அவர்கள் தொடங்கினார். பிறகு கட்சி தொடங்கி பல தேர்தல்களை சந்தித்தோம். 96லே 91லே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், 96லே 4 உறுப்பினர்கள். அதில் ஒரு உறுப்பினர் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய கௌரவ தலைவர் அவர்கள். தனியாக போட்டியிட்டு வெற்றோம், தனியாக போட்டியிட்டு. அதன் பிறகு பல தேர்தல் கூட்டணி என்றெல்லாம் வந்த பிறகு இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். தருமபுரி மாவட்டம் நம்முடைய வரலாற்றில், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு மாவட்டம். காரணம், இந்த மாவட்டத்தில் நம்முடைய பலம், இது நம்முடைய கோட்டை, பாட்டாளி மக்கள் கோட்டை, நம்முடைய மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இந்த மாவட்டம் எனக்கு தனிப்பட்ட முறையிலே பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்த மாவட்டம் இந்த மாவட்டம். பெண்ணாகரம் இடைத்தேர்தல் 3 மாதம் இங்கேயே தங்கி மிகப்பெரிய பாடத்தை இந்த மாவட்டம் கற்றுக் கொடுத்தது, தைரியத்தையும் கொடுத்தது இந்த மாவட்டம். பிறகு 2016 சட்டமன்ற தேர்தல், 2014 நாடாளுமன்ற தேர்தல், எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை ஆக்கினீர்கள். அதன் பிறகு எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் எனக்கு முன்பு பேசினார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அடித்தளம் யார் என்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இதற்கு அடித்தளம் என்றால் இந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனை குடிநீர் பிரச்சனை. அதற்கு தீர்வு ஐயா ஒரு மருத்துவர், ஒரு மருத்துவ துறையில புளோரோசிஸ் என்றால் என்ன என்று ஐயாவுக்கு புரிந்திருக்கிறது. இந்த மாவட்டத்தில் நிலத்தடி நீரிலே புளோரைட் கலந்த நீர் இருக்கிறது, நச்சு நீர் இருக்கிறது என்று அதையெல்லாம் கணக்கிட்டு பார்த்து பிறகு விஞ்ஞான ரீதியில அதற்கு போராட்டங்கள் எல்லாம் நடத்தி வேறு வழி இல்லை, போராட்டம் மட்டும்தான் தீர்வு என்று மனித சங்கிலியிலிருந்து தொடர் போராட்டம், வழக்குகள் சட்டமன்ற நீதிமன்றத்தில் எல்லாம் சென்றுதான். நினைத்து பாருங்கள், இந்த மாவட்டத்துல ஒரு ஆறு போகுது, காவிரி ஆறு, ரெண்டு ஆறு போயிட்டு இருக்கு. மேற்கு கரையில காவிரி ஆறு, வடக்கு கரையில தென்பெண்ணை ஆறு. தமிழ்நாட்டில 4 பெரிய ஆறுகள், 2 ஆறு நம்ம மாவட்டத்துல போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாவட்டத்தில் உள்ள தண்ணியை குடிப்பதற்கு திண்டிவனத்திலிருந்து வந்து இங்கே வந்து போராடி பெற்று கொடுத்தது ஐயா அவர்கள். அந்த அளவுக்கு இதில் என்னென்ன ஆட்சியாளர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வரை அது மாறவில்லை. இன்றும் முதலமைச்சர் இருக்கின்றார். அவருக்கு இந்த மாவட்டத்தில் பிடிக்காது நினைக்கிறேன். இந்த மக்களை பிடிக்காது, அது தெரியுது. இந்த மாவட்டத்தை பிடிக்காத என்ன என்ன இந்த காவேரியில போற தண்ணிய நீரேற்று மூலயமா நம்ம ஒரு ஏரி குளத்துல நிரப்பதற்கு அது என்ன பிரச்சனை அவருக்குன்னு தெரியல. இந்த திட்டம் நிறைவேறினா 80 விழுக்காடு இந்த மாவட்டத்தின் பிரச்சனை தீரும். 80 விழுக்காடு ஒரு மாவட்டத்தின் பிரச்சனை தீரும். ஆனா அந்த திட்டத்தை பத்தி வாயில கூட வார்த்தை வர மாட்டேங்குது. ஒரு வாய் வழியா சரி பார்க்கலாம், இதுக்கு முன்பு இருந்தவரை சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். அறிவிச்சிட்டாரு, பார்க்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தா பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப இருக்கிறவர் அது கூட மனசு இல்லை. கடல்ல போனா போதும், வீணா போனா போட்டோம், எங்க வேணா போட்டோம், ஆனா இங்க நம்ம ஏரி குளத்துல வரக்கூடாது. அதுல தெளிவா உறுதியா இருக்கிறார் ஒரு முதலமைச்சர். ஆனால் ஐயா இங்க வந்து உங்க எல்லாம் திரட்டி பேசி போராட்டி பரவாயில்ல குடிக்கிறது இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்திருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காரு. இதே போன்று மருத்துவர் செந்தில் சொன்னார், டெல்லியில போய் பேசினார், போராடினார், அந்த யூபிஏ மீட்டிங்ல போராடினார் ஐயா. அன்னைக்கு மட்டும் அன்னைக்கு ஐயா 2006ல சோனியா காந்தி அம்மையார் தலைமையில அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அந்த செயல் திட்டம் அந்த கூட்டத்துல கலந்துக்கலன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுல 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியில வந்திருக்காது, 100 விழுக்காடு வந்திருக்காது. நீங்க என்ன தலைகீழ யாரு நின்று எவ்வளவு போராட்டம் பண்ணாலும் வந்திருக்காது. அதெல்லாம் தெரியும், அந்த அரசியல நம்ம பார்த்து தெரியும். இருக்கு.
இந்த மாவட்டம் எவ்வளோ என்ன இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி, திமுக இந்த மாவட்டத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க? இந்த மாவட்டத்துக்காக ஏதாவது ஒரு திட்டம் வெளியில நான் இந்த மாவட்டத்துக்கு பண்ணிருக்கிறேன்னு யாராவது சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அண்ணா திமுக இந்த மாவட்டத்துக்கு நாங்க செஞ்சிருக்கிறோம், மந்திரிகளா இருக்கிறாங்க, இருந்தாங்க, செஞ்சிருக்கிறோம், இந்த மாவட்டத்துல செஞ்சிருக்கிறோம், ஒண்ணும் கிடையாது. எது செய்தாலும் ஐயா போராட்டத்தினாலதான் இந்த ஒகேனக்கல் கூடுபடி திட்டத்தை கொடுத்தாங்க. ஏதாவது ரெண்டு ஆட்சியில திமுக அனௌன்ஸ் பண்ணாங்க, ஆனா திமுக நடைமுறைப்படுத்த அரைகுறை நடைமுறைப்படுத்தினா அது போராட்டம் பண்ணல இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காது எந்த திட்டம் தான். அதனால இந்த மாவட்டம் இன்னும் வளர்ச்சி பெற வேண்டும், வளம் பெற வேண்டும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் 10 மாதம்.